நம்முடைய சுயமாகிய அந்நிய அக்கினியை நாம் என்னைக்கு ஆத்துமாவுக்குள்ள கொண்டு போகிறோமோ, ஜெபத்துக்குள்ள கொண்டு போகிறோமோ, ஆராதனைக்குள்ள கொண்டு போகிறோமோ, தேவனோடு உறவாடுகிறதுல கொண்டு போகிறோமோ, அன்று நம்முடைய ஆத்துமா மரித்து போகும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிறது புரியுது? அந்நிய அக்கினி உள்ள வரக்கூடாது. மாம்சம் ஆவியானவருக்குள்ள, அதாவது ஆவியானவர் உறவாடுதலுக்குள்ளே போகக்கூடாது. ஆமென். சுயம் சாகணும். சுயம் செத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சகோதர சகோதரி யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க இலகன மனசா உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாய், கர்த்தரை எப்போதும் தேடுகிறவர்களாய், ஆண்டவரோடு உறவாடுகிறவர்களாய், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. இரண்டாவது விஷயம், நான் வேறு யாருடைய சத்தத்தையும் கேட்கக்கூடாது. முதல் விஷயம், சுயமாய் நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா நாம யாருக்கு அடிமை? தேவனுக்கு நாம் அடிமையானபடினாலே சுயமாய் ஒன்றும் செய்ய கூடாது. ரெண்டாவது, சுயம் நான் தேவனுக்கு அடிமையா இருப்பதினாலே யாரு சத்தத்தையும் நான் கேட்க கூடாது. யார் சத்தம் கேட்கணும்? எஜமான் சத்தத்தை தான்.